இந்து கிட்ட சந்தோஷமாக வந்து பெருமையாக அவங்க அப்பா வந்துட்டு கருணாவை பற்றி சொல்லிட்டு இருக்க, நல்ல குடும்பம் கிடச்சிருக்குமா, நீ நல்லா வந்துட்டு மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணியிருக்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது, என்ன நீ திடீர்னு காதல் கல்யாணம்னு சொல்லி கல்யாணம் பண்ணது தான் எனக்கு இதுவாக இருந்துச்சு, மற்றபடி வேறு எதுவும் இல்லைன்னு அவரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே இவங்களுக்கு ஒருமே புரியல. விருந்து எப்போ போகலாம், அப்பா என்னென்ன பிடிக்கும்னு கேட்குறாருன்னு சொல்லிட்டு இந்து சொல்ல, எங்கள் அண்ணனுங்க சொன்னால் தான் நான் செய்வேன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அப்புறம் அங்கே போய் காஃபி போட்டுன்னு போயிட்டு நம்ம இந்து கொடுக்குறாங்க. அப்போது விருந்துக்கு போனால் என்னெல்லாம் நடக்கும்னு ஜெயந்தி கிட்ட வந்துட்டு திவாகர் கேட்டுட்டு இருக்கிறாரு. அவங்களும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருக்க, ஏய் சூப்பர்டா சூப்பர்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உனக்கு ஈவினிங் ஒரு முக்கியமான வேலை இருக்குதே, நீ அதுக்கு வந்துட்டு பாண்டிச்சேரி வரைக்கும் போகணுமேன்னு திவாகர் சொல்ல, கிருபாகரனும் ஆமாம் ஆமாம் அப்படின்னு தலையாட்டுறாரு. வேணும்னே அவங்கள விருந்துக்கு போக விடாமல் பண்ணணும்னு சொல்லிட்டு, அட பாவிங்களா இப்படி பண்ணுறானுங்களேன்னு ஜெயந்தி யோசிக்கிறாங்க. அப்புறம் தான் அப்பா கிட்ட இதை பற்றி சொல்லிடலாமா, எப்போ வரீங்க என்ன ஏதுன்னு அவங்க அப்பா கால் பண்ண இந்துக்கு ஒன்றும் புரியாமல் குழம்பி போகிறாங்க. இவங்க போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது ஜெயந்தி வாங்கி கண்டிப்பாக ஈவினிங் வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ வந்துட்டு கருணாவை கூப்பிட்டு பேசுகிறாரு கிருபாகரனோட அப்பா. இதை பாருடா, எப்படியாவது போயிட்டு வர பாரு, பாவம் அந்த மனுஷன் உன்னை நம்பி தானே கூப்பிட்ருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணன் சொல்லாமல் நான் போக மாட்டேன்னு அவரு ஒரு பக்கம் சொல்கிறாரு. அதனால ஜெயந்தியோடு சேர்ந்து அவர் ஒரு ஐடியா பண்ணுறாரு. ஜெயந்தி வந்து சொல்லிடுறாங்க, மாமா நீங்கள் விழுந்துட்ட மாதிரி இதுவும் நடிங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போக சொல்லுங்கள், அந்த கேப்பில் வந்துட்டு கருணாவை அமுச்சு விட்ருங்கன்னு சொல்ல, அவரும் வந்துட்டு கீழேருந்து சேர்லேருந்து கீழே விழுந்துட்ட மாதிரி விழுந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்கடான்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்களையும் நீங்கள் இருக்கீங்களே அவன் தேவையில்ல அவனை எங்கேயாவது அனுப்பு அப்படின்னு சொல்ல, விருந்துக்கு அமுச்சுட்டுமா மாமான்னு ஜெயந்தி கேட்க, அமுச்சுட்டு அமுச்சுட்டு எங்கன்னா அமுச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன், அதாவது சித்ரா திரும்பவும் பொண்ணு பார்க்கறதுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லாங்க. அந்த ஃபங்க்ஷனையும் கேன்சல் பண்ண சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு திவாகரும் கருணா கிருபகரனும் சொல்லிடுறாங்க. அப்புறமா நீங்கள் கிளம்பி போங்க விருந்துக்குன்ற மாதிரி ஜெயந்தி அனுப்புகிறாங்க. இதை பார்த்து அவங்க தங்கச்சி காண்டில் இருக்கிறாங்க. அடுத்தது என்ன, ஹீரோயின் வந்துட்டு புவனா ஜெயந்தியோட தங்கச்சிக்கு வந்து சவால் விட போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.